தேர்தலை மஇகா புறக்கணிப்பதாக அவதூறு பரப்பும் தரப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை பாயும். தினாலன் எச்சரிக்கை. கோலகுபுபாரு தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி மஇகா அவதூறு பரப்பும் தரப்பின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மஇகாவின் தகவல் பிரிவு தலைவர் ஆர் தினாலன் கூறினார். இந்த இடைத்தேர்தலை மஇகா மௌனமாக புறக்கணித்து வருகிறது என அவதூறுகள் பரப்பப்பட்டு வருகிறது. இக்குற்றச்சாட்டுக்கு உண்மைக்கு புறம்பானது. மஇகா இந்த இடைத்தேர்தலில் நம்பிக்கை கூட்டணி வேட்பாளரை முழுமையாக ஆதரித்து வருகிறது. அவ்வேட்பாளரின் வெற்றிக்காக கட்சியின் தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் முதல் உறுப்பினர்கள் வரை பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தாலும் முரண்பாட்டை விதைக்கும் அல்லது தவறான தகவல்களை பரப்பும் எந்த நடவடிக்கைகளை மஇகா ஏற்றுக்கொள்ளாது. மஇகா கட்சி அதன் தலைமைத்துவத்தின் நேர்மையை பாதிக்கும் வகையில் தவறான குற்றச்சாட்டுகளை பரப்பும் எந்த ஒரு கட்சி அல்லது தனிநபருக்கு எதிராக தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க கட்சிக்கு உரிமை உள்ளது என்று மேலும் குறிப்பிட்டார்.